ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப ஊக்குவிப்பு தினம் கடந்த 16ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் அதன் வளர்ச்சிக்கு மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து சென்னையைச் சேர்ந்த கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் ஜே ஜெரால்ட் இனிகோ நம்மிடையே கலந்துரையாடுகிறார். வணக்கம் சார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அப்படின்னா என்ன, அது குறித்து விளக்கமா சொல்லுங்க சார்.
செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மனிதனை போலவே ஒரு இயந்திரத்தை தயார் பண்றதுதான் செயற்கை நுண்ணறிவு என்பது. அதுவாகவே சிந்திச்சு முடிவு எடுக்கிறதுக்குள்ள திறனை கொடுக்கறதுக்கான ஒரு செயல்பாடு தான் செயற்கை நுண்ணறிவு. இதை முதல் முதல்ல ஜான் மெக்கார்த்தி அப்படின்றவர் 1956 ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்கிறாரு. அதோட தொடர்ச்சியா ஆலன் டூரிங் டெஸ்ட்ங்கிறது ரொம்ப பாப்புலர் செயற்கை நுண்ணறிவுல முன்னெடுப்பு. தற்பொழுது இந்த நூற்றாண்டுல இது ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பா அதோடைய செயல்பாடுகள் வந்திருக்கு மேடம்.
இந்தியாவில் ஏஐ தொழில்நுட்பம் குறித்த ஆராய்ச்சி எப்போ தொடங்கிச்சு சார்? இந்த ஆராய்ச்சியில தற்போதைய நிலை குறித்து சொல்லுங்க.
இந்தியாவுல கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் ஆரம்பிச்சதுல இருந்தே இதை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். பட் இந்த கடைசி 10 வருஷமா இந்த தொழில்நுட்பம் ரொம்ப மேம்பட்டு வந்திருக்குது. ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜ்ல இப்ப நான் 30 வருஷம் முன்னாடி படிக்கும்போது புக்ல மட்டும்தான் இருந்தது. அப்ப அதோடைய தொழில்நுட்பம் நல்லா வளரல. அது காரணம் அந்த ஹார்ட்வேர் அந்த டைம்ல இவ்வளவு ஃபாஸ்டா இல்லை அல்லது இவ்வளவு கெப்பாசிட்டியோட இல்லை. இன்னைக்கு தேதியில அதிகமா இருக்கிறதுனால அதை எல்லாருமே ஆராய்ச்சி மூலமா முன்னெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. முக்கியமா IIT Madras, IISc Bangalore, ISI Kolkata, so இந்த மாதிரி உயர்கல்வி ஆராய்ச்சி நிறுவனங்கள் இது சம்பந்தமான ஆராய்ச்சியில ஈடுபடுறது மூலமா அதனுடைய சின்ன சின்ன பயன்கள் தான் வந்திருக்கு. ஒரிஜினலா சொல்லணும்னா 10% தான் நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். கம்ப்ளீட்டா அதோடைய ஒரிஜினல் பெனிஃபிட் என்ஜாய் பண்ணணும்னா இன்னும் 90% ஆராய்ச்சிகளும் அது தொடர்பான தரவுகளும் வந்து சேர வேணும்.
இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வளர்ச்சி 10% தான் அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னீங்க சார். அப்ப நம்ம அடைய வேண்டிய இலக்குகள் இன்னும் எவ்வளவு சார் இருக்கு?
இந்த செயற்கை நுண்ணறிவு எக்ஸாக்டா ஒரு ஹியூமன் பீயிங்க பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கணும். இப்ப நான் எப்படி பிஹேவ் பண்றேனோ அதே மாதிரி என் கம்ப்யூட்டர் சிஸ்டம் பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அது கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வரைக்கும் நம்ம 10% சொல்லும் போது இப்போ நான் பார்த்த உடனே ஒரு சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் ரெஃப்ளெக்ட் பண்ணுவேன், என்ன செய்யணும் அல்லது என்னோட ஆக்ஷன் அதுக்கேற்ற மாதிரி மாறும். இன்னும் அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் வளர்ச்சி அடையல.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் தீவிரவாதி வந்து ஒரு ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வர்றாருன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்குதே ஒழிய மிச்ச யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம அது வந்து இன்னும் ரெடி பண்ணல. அது கண்டுபிடிக்கும், ஆனா அவருடைய ரெக்கார்ட்ஸ் வந்து ஏற்கனவே இருந்ததுன்னா, அப்ப புதுசா ஒருத்தர் வர்றாருன்னா அந்த தொழில்நுட்பத்தை வச்சு நீங்க யூஸ் பண்ண முடியாது. ஏற்கனவே உள்ள நாலேஜை வச்சுதான் இந்த நுண்ணறிவே இயங்குது. அப்ப இன்னும் 100% மாத்தணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் வேண்டிட்டு இருக்கு. இப்ப நான் சொல்லணும்னா பர்டிகுலரா வந்து நம்ம ChatGPT use பண்றோம். அது ஜெனரேட்டிவ் ஏஐங்கிற ஒரு தொழில்நுட்பத்துல இருந்து வந்திருக்கு. அது என்ன செய்யும் அப்படின்னா ஒரு புதுசா ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி கொடுக்கும். நீங்க வந்து புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான அந்த கம்ப்ளீட் ப்ரொபோசலை ரெடி பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் அதை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த லெவலுக்கு போகல. அது வந்து ஜெனரேட்டிவ் ஏஐ. அதுக்கு அடுத்த லெவல்ல வந்து எட்ஜ் ஏஐன்னு இருக்கு. இந்த எட்ஜ் ஏஐ என்ன செய்யும், நம்ம டேட்டாவெல்லாம் இப்போ வழக்கமா வந்து ஒரு போன்ல இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் அது எல்லாமே கிளவுட்ல இருக்கு. ஆனா இப்போ வந்து நம்ம போன்லயே எல்லாத்தையும் வைக்கிறதுக்குள்ள தொழில்நுட்பம் தான் அந்த எட்ஜ் ஏஐ. ஸோ நான் என்னோட ப்ராசஸிங் எல்லாமே இதுலயே பண்ணணும். அதுக்கு தான் அந்த எட்ஜ் ஏஐ வந்து நம்ம யூஸ் பண்றோம். அதுக்கு அடுத்த லெவல் வந்து ஏஐங்கிறது வந்து நம்ம சிலருக்கு எட்டா கனியா இருக்கு, அல்லது வந்து அது ஏதோ ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும், அதை வச்சுட்டு இது கரெக்ட்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லாம எக்ஸ்பிளைனபிள் ஏஐ அப்படின்னா அந்த ரிசல்ட்டை வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து கொடுக்கறதுக்குள்ளதான் அந்த எக்ஸ்பிளைனபிள் ஏஐ. ஸோ இது மாதிரி வந்து ஒரு பிரெயினுடைய இமேஜ் எடுத்து அதோட ஆர்கிடெக்சர், அது என்ன பேட்டர்ன்ல இயங்குது அப்படி எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் ஏஐ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. Quantum AI, federated learning, robotics, cyber செக்யூரிட்டிக்கு AI, multi model AI, bio AI, பாத்தீங்கன்னா லிஸ்டே பண்ண முடியாத அளவுக்கு ஏஐ தொழில்நுட்பம் இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனால வந்து மாணவர்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஆராய்ச்சியாளர்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
முன்னணி நகரங்கள் தொடங்கி கிராமப்புறங்கள் வரை இந்த ஏஐ தொழில்நுட்பம் பரவியுள்ளது. இது குறித்து சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு புதுசா ஏதாவது ஒண்ணு வந்ததுன்னா அது வந்து நகரங்கள்ல தான் முதல்ல எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா வந்து அங்கதான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க. அது நல்லா போற பட்சத்துல தான் அது அதுக்கு அடுத்த இடங்களுக்கு வந்து அது பரவலாகும். இன்னைக்கு தேதியில வந்து இப்ப வந்து விவசாயத்துல வந்து ஏஐ தொழில்நுட்பம் அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து முக்கியமா வந்து கிராமப்புறங்கள்ல இப்ப முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நகரத்துல என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே வந்து இப்ப வந்து கிராமத்துல இருக்கிறதுனால அவங்க யாருமே பின்தங்கி இல்லை. இப்ப நம்மளோட அதிகமா யூஸ் பண்றவங்க வந்து கிராமங்கள்ல தான் இருக்கிறாங்க மேம்.
நாட்டோட பொருளாதார வளர்ச்சியில செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பங்கு வகிக்குதா? அது பற்றி கூறுங்க சார்.
கண்டிப்பாக. ஏன்னா புதிய தொழில்நுட்பம் அல்லது புதிய முயற்சிகள் வரும்போது வந்து கட்டாயம் பொருளாதார வளர்ச்சிக்கு இட்டு செல்லும். இப்ப இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலமா நம்ம இந்தியா வந்து முன்னணியில இருக்கிறதுனால முக்கியமா நம்ம இந்தியாவில இருந்து போன வெளிநாட்டுல இருக்கிறவங்க வந்து இதை அதிகபட்சமா யூஸ் பண்றதுனால அல்லது அதிகபட்சமா ஆராய்ச்சியில ஈடுபடுறதுனால நம்மளுக்கு வந்து முக்கியத்துவம் கிடைச்சிருக்கு. இன்டர்நேஷனலா நம்ம இந்தியாவுக்கு வந்து பெரிய மதிப்பு இதுல இருந்திருக்கு. மத்திய அரசாங்கமும் அதுக்கு சம்பந்தமா நிறைய முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து நல்லாவே போயிட்டு இருக்குது.
நாட்டுல எந்தெந்த துறைகள்ல செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு அதிக அளவுல காணப்படுது சார்? அதன் பயன்கள் குறித்தும் சொல்லுங்க சார்.
முக்கியமா சொல்லணும் அப்படின்னா வணிகம் எந்த ஒரு முன்னெடுப்பா இருந்தாலும் அதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேடம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வணிக நிறுவனங்கள்ல இருந்து தான் வரும். அவங்களுடைய சர்வீஸை மேம்பாடு பண்ணணும்னா அவங்க தொழில்நுட்பத்தை யூஸ் பண்றாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் ஃபின்டெக் மூலமா நிறைய பண்ண முடியும். சேட்பாட்டுங்கிற ஒரு சின்ன டூல் மூலமா எல்லாருக்கும் அட் அ டைம்ல வந்து அவங்க ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நிறைய ஆட்கள் தேவையில்லை. ஸோ ஒரு சிங்கிள் சேட்பாட்டை யூஸ் பண்ணியே அவங்க எல்லாருடைய தேவைகளையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய விற்பனையை வந்து உயர்த்த முடியும், வருமானத்தையும் அதிகரிக்க முடியும். அதனால முக்கியமா வந்து வணிகத்துறை, அதுக்கு அடுத்த பட்சத்துல வந்து விவசாயத்திலையும் நம்ம ஏஐ தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உதாரணமா வந்து பயிர்கள்ல வர்ற நோய்கள் கண்டுபிடிக்கிறது அல்லது ஒரு மண்ணோட தன்மையை கண்டுபிடிச்சு இந்த செடியெல்லாம் வளரும், இந்த மாதிரி உள்ள நிறைய ஏஐ டூல்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மேம்பட்ட கல்விக்காக செயல்படுத்துறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து முதல்ல மாதிரி ஒரே தரமா இருக்கிறாங்கன்னு சொல்றதை விட வெவ்வேறு மாணவரும் வேற வேற தரத்துல வர்றாங்க. அவங்களுடைய கல்வி மேம்பாட்டுக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பம் கட்டாயம் யூஸ் ஆகுது மேடம்.
இந்த தனி மனித வாழ்க்கையில செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் தாக்கம் எப்படி இருக்கு சார்?
அதிகமாவே இருக்கு. அது ஒரு சைடு வந்து பயங்காட்டுற மாதிரி இருக்கு. இது மூலமா வந்து வேலையை எளிதாக்குறதுக்கும் இந்த ஏஐ தொழில்நுட்பம் யூஸ் பண்றாங்க. இந்த சாட் ஜிபிடி வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த வேலையுமே வந்து குயிக்கா வித்தின் செகண்ட் அல்லது fraction of second you will be getting அதோட முழு பயனையும் கம்ப்ளீட்டா. இப்போ வந்து உலகம் ஃபுல்லா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கிறத வந்து ஒரு செகண்ட்ல வந்து நம்மளால எடுத்து அதை மேம்படுத்த முடியும். நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அதை மாற்ற முடியும். இப்போ கரண்டா உள்ள தொழில்நுட்பம் அப்படின்னா வந்து அதுக்கு அடுத்த லெவலுக்கு வந்துச்சு. நான் வந்து என் வேலையை வந்து ஆட்டோமேஷன் பண்ணுவேன். இந்த ஆட்டோமேஷனுக்கு வந்து ஏஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சாட் ஜிபிடி வந்து ஒரு வேற லெவல். அது வந்து நம்மளே நம்மளுக்கு தேவையானதை அதில் டைப் பண்ணி அதை கண்டுபிடிச்சு அதை எடுக்கிறது. பட் இப்போ நம்ம வந்து ஆர்டர் பண்றது கூட ஏஐ தொழில்நுட்பம் வந்துருச்சு. ஸோ இப்போ இது வந்து அடுத்த லெவலுக்கு நம்மளை எடுத்துட்டு போயிருக்குது. இன்னும் நிறைய சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம பேசுறதை வச்சு அதை வந்து டைப் பண்ணி நம்மளுக்கு முன்னாடி காட்டும். இந்த மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள் இதுல வந்திருக்குது. அதனால தனி மனிதனுடைய இந்த சொபிஸ்டிகேட்டட் லைஃபை வந்து நல்லாவே கொடுத்துருக்குது. அட் the same time வந்து இன்னொரு சைடு வந்து லேசி பீப்புளை உருவாக்கிக்கிட்டு இருக்குது. அதுதான் நீங்க சொல்ற அந்த தாக்கம்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் அசுர வளர்ச்சி நாம அறிஞ்சதுதான் சார். இதனுடைய நேர்மறை தாக்கங்கள் குறித்து சொல்லுங்க சார்.
நேர்மறை தாக்கங்கள் வந்து நம்ம வந்து இப்ப நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏஐ உடைய பயன்பாட்டினால எல்லாத்தையுமே மேம்படுத்தி இருக்கிறோம். தொழில்துறையில இருந்து ஒரு கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் வந்து ஏஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஆட்டோமேட் பண்ணிடுறாங்க. ஒரு காலத்துல வந்து ஒரு ஒரு காரு மேனுஃபேக்சர் பண்றதுக்கு இவ்வளவு டைம் எடுத்துக்கிட்டு இருந்த டைம்ல இப்ப ஒரே நாள்ல ஒரு 200 காரு அல்லது 2000 காரு அது மாதிரி வந்து முன்னேற்றங்கள் ஏற்பட்டு இருக்குது. இப்ப வங்கியோட சேவைகளையும் அது வந்து ரொம்ப மேம்பட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம கல்வி திறன்களையும் நல்லா மேம்பட்டு இருக்கனால அதோடைய இண்டிவிஜுவல்ஸ் யூஸ் பண்றது வந்து அதிகமாயிருக்குது. எல்லா துறைகளையும் வந்து ஏஐ இல்லாத துறையே இல்லை அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து முன்னேற்றம் வந்திருக்கு.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப கல்வியின் மூலம் திறன் மேம்பாட்டை அதிகரிக்கிற வகையில மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. இது குறித்து கூறுங்கள்.
கட்டாயம் மேடம். மத்திய அரசு வந்து ஏஐ ஃபார் ஆல் அப்படின்ற ஒரு தேசிய கொள்கையை 2018 நிதி ஆயோக் மூலமா அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால வந்து இப்ப நிறைய இந்த ஏஐ கல்வியை வந்து பரவலாக்கி இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இப்ப எல்லா யூனிவர்சிட்டிலையுமே இந்த ஏஐ இல்லாத யூனிவர்சிட்டி இல்ல, காலேஜ் இல்லைன்ற அளவுக்கு இன்னைக்கு வளர்த்துருக்குறாங்க. அதே போல national programme on artificial intelligence அந்த அமைச்சகமே தனியா உருவாக்கி அதுல ஒரு இந்தியா ஏஐன்ற திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க. அப்புறம் ஃபியூச்சர் ஸ்கில்ஸ் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் மூலமா நாஸ்காம் நிறைய பெரிய நிறுவனங்களோட சேர்ந்து பரவலாக்கிட்டு இருக்கிறாங்க இந்த டேட்டா சயின்ஸும் ஏஐயும் சேர்த்து. அப்புறம் வந்து PM Kaushal Vikas Yojana திட்டத்தின் கீழையும் நிறைய பண்ணியிருக்கிறாங்க.
இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற நெறிமுறைகளை மத்திய அரசு வகுத்துள்ளது. அது குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
பிரைவசி தான் வந்து பெரிய பாதிப்பு அப்படின்றத வந்து முதலே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. பிரைவசி அப்படின்றது ஒரு தனி மனிதருடைய தகவல்கள், அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்றது தான் அதோடைய மெயினான நோக்கம். அதுக்கு வந்து மத்திய அரசு நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. ரெஸ்பான்சிபிள் ஏஐ ஃபார் ஆல், அதுவும் நிதி ஆயோக் மூலமா 2018 இருந்து கொள்கைகளை ரெடி பண்ணி வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இந்தியா ஏஐ கைட்லைன்ஸ் அப்படின்ற தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் மூலமா அதுலயும் வந்து கொள்கைகள் உருவாக்கியிருக்காங்க. அது வந்து அந்த கட்டமைப்பு மூலமா ஒரு எத்திக்ஸ் ஏஐ யூஸ் பண்ணும்போது எப்படி பண்ணணும், அல்லது வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் புதுசா செய்யும் போது என்ன செய்யணும், அதுல பிரைவசி தான் மெயின். ஆக்சுவலா பிரைவசியோட பாலிசியை வந்து அந்த கைட்லைன்ஸ்ல நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் ஏஐ இன் கவர்னன்ஸ், அது வந்து எத்திக்கல் யூஸ் பாலிசி, அது வந்து எப்படி பயன்படுத்தணும், மிஸ்யூஸ் பண்ணக்கூடாத அளவுக்கு அதுக்குரிய சட்டங்களை ஏற்றிட்டு வர்றாங்க. ஆனாலும் ஒரு சில டைம்ல நம்ம கேள்விப்படுறோம், இது மீறி நிறைய பேர் செயல்பட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து இந்த அவேர்னஸ் இல்லாததுனால தான். அப்புறம் data protection bill and AI system சொல்லி 2023 புதிய நடைமுறைகளை அறிவிச்சிருக்கிறாங்க. இது மூலமா வந்து நம்ம ஓரளவு ப்ரொடெக்ட் பண்ண முடியும். எனிவே இது வந்து தனி மனிதர்களுடைய ஒழுக்கம் பத்தி இருக்கிறதுனால ஸோ நம்ம இண்டிவிஜுவலா எல்லாரும் இதை பத்தி அவேர்னஸோட இருந்தா நல்லதா இருக்கும்.
தனி மனித ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் இல்லையா சார்?
கண்டிப்பா மேடம்.
உலக அளவுல செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துல இந்தியாவின் பங்களிப்பு எவ்வாறு இருக்கு சார்?
இந்த தொழில்நுட்பம் ஆரம்பிச்ச டைம்லயே வந்து நம்ம ஆந்திர பிரதேஷ்ல இருந்து டாக்டர் ராஜ் ரெட்டி அவரும் ஈக்குவலா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாரு. வெரி பர்டிகுலரா சொல்லணும்னா ரொபாட்டிக்ஸ்ல வந்து அவர் வந்து ரொம்ப அதிகமான கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்பீச் ரெகக்னேஷன்லையும் வந்து அவர் வந்து இந்தியன் சயின்டிஸ்ட், ஆனா வந்து கார்னிகன் மெலன் யூனிவர்சிட்டியோடைய ப்ரொஃபசர் அவங்க. இவங்க வந்து ஏஐ தொழில்நுட்பத்துக்கு வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த தொழில்நுட்பத்துல ஆரம்ப காலத்துல இருந்து ஒர்க் பண்றவங்க தான் இந்தியன்ஸ் தான் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கூகுளோடைய சுந்தர் பிச்சை அவரு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. எவ்வளவு கான்ட்ரிபியூஷன் அப்படின்னா பரவலாக்கி இருக்கிறாங்க. நிறைய தொழில்நுட்பத்தை சேர்ந்து தான் இந்த ஏஐன்றது வந்திருக்கு. இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் தொழில்நுட்பம் கிடையாது, எல்லாருடைய கோரிக்கை. அதை வந்து இப்ப முதல் கட்டமா அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஏஐ இல்லாம இனிமேல் வந்து எந்த ஒரு தொழில்நுட்பமும் இயங்குமான்றது தெரியல, அப்படி ஒரு வாய்ப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால வந்து கட்டாயம் இது வந்து நல்ல முயற்சி, நம்ம எல்லாரும் பாராட்டலாம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று விரிவான விளக்கங்களை தந்தீங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.